இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் வடச்சட்டி அடுப்பு தான். இந்த வடை போண்டா போடுறது, ஸ்நாக்ஸ் ஐட்டம் போடுற அடுப்பு. பட் கஸ்டமர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காரு. நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி தான் விறகு போடுற பிளேஸ் வந்துடும். அது போக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த ஃபேனு அந்த இதெல்லாமே வந்து கண்ட்ரோலராக கொடுத்துருவோம். பட் இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா இந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இவர் வந்து இப்போ ரெண்டு வடச்சட்டி யூஸ் பண்ணுவார். இது வந்து சின்ன வடச்சட்டி வைக்கிறதுக்கு பன்னெண்டு இன்ச் ரவுண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இன்ச் ரவுண்டு வடச்சட்டி வைக்கிறது. ஸோ இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம் ஒரே அடுப்பில். சின்னதாகவும் வச்சுக்கலாம், பெரிய வடச்சட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். அவுட்ரு ஃபுல்லாகவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். போக கொண்டு பின்னாடி ட்ரே வந்துடும் உங்களுக்கு, அது கேஸ்ட் அயர்ன் ட்ரே. அது போக எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி ஒரு டோர் கேட்டிருந்தார். இது எதுக்குன்னா சைடில் ஏதாவது அவர் ஏதாவது பாத்திரம்லாம் வைக்கிறது, ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுக்காக கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம்.